ஹே சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா, நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா. ஹே சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி, எனக்கு இருக்குது ஒரே வீடு போதுமே. ஹே எனக்கு இருக்குது ஒரே வீடு போதுமே, அடி எனக்கு இருக்குது ஒரே வீடு போதுமே.
என்ன சின்ன பொண்ணாக்கா இங்க கிடந்து ஆடிட்டு கிடக்கீங்க?
யாரா அது நம்மள கூப்பிட்டது? ஹே சூரியகாந்தி மண்டை, நீயா கூப்பிட்ட?
ஏக்கோ, என்ன சூரியகாந்தி மண்டை கீரைகாந்தி மண்டெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு தான் கமலான்னு பேர் வச்சுட்டாங்கல்ல.
கமலான்னு வைக்கிற பேரோட உன் பேரு சூரியகாந்தி மண்டைனா தான் அதுல ஒண்ணு அழகு இருக்குது.
நான் மட்டும் எங்கேயும் போயிட்டு இருந்தேன், உங்களை வந்து கூப்பிட்ட மாதிரி அப்படியே போனேன், அப்படியே போயிட்டு இருக்கணும்.
சரிடி சூரியகாந்தி மண்டை. சரி சரி கமலா, கோச்சுக்காத, உன்கிட்ட தானே விளையாடுறேன். எங்க போயின்னு இருக்கிறேன்?
எங்க அப்பா கோழி பண்ணையில வேலை செய்யறாரு, அதான் நான் அந்த வழி போயின்னு இருக்கிறேன், உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்னையா கூட்டிட்டு போலான்னு வந்தேன்? அதுவும் கோழி பண்ணையில உங்க அப்பா வேலை செய்யறாரு, அங்க எதுக்கு?
எங்க அப்பா அங்க வேலை செய்யறாருல, நிறைய கோழி எடுத்துட்டு வருவாரு எங்க வீட்டுக்கு. டெய்லி நாங்க கோழிக்கறி தான் வச்சு வச்சு திங்கோம். அதான் போறப்போ யாராச்சும் இருந்தாங்கன்னா என் கூட நான் கூட்டிட்டு போவேன். அந்த வழி தனியா போய் வர முடியாது, அங்க நாயெல்லாம் இருக்கும். சரி உங்களை கூட்டிட்டு போனா ஒத்தாசா இருக்குமேன்னு பார்த்தேன்.
என்னடி சொல்ற கமலா, போய் வரும்போது நிறைய கறி கொண்டாருவியா?
ஆமா, நிறைய கறி கொண்டாருவேன், ஒரு கூடை நிறைய கொடுத்து அனுப்புவாரு.
என்ன கூட நிறையாவா?
ஆமா, ஒரு கூடை நிறைய, அது எல்லாமே சும்மா தான் ஃப்ரீயாவே கொடுத்து அனுப்புவாங்க.
என்ன கமலா சொல்ற, எல்லா கறியுமே ஃப்ரீயாவா கொடுத்து அனுப்புவாங்க?
ஆமா, எல்லா கறியுமே ஒரு கூடை நிறைய ஃப்ரீயா தான் எடுத்துட்டு வருவேன். நான் கொஞ்சம் எடுத்துக்கின்னு மீதி யார் என் கூட வராங்களோ அவங்களுக்கு கொடுத்துடுவேன்.
அப்பனா சரி கமலா, உன் கூட நான் வரேன்.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நீங்க இங்கே இருங்க, நான் வேற யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களை கூட்டிட்டு போறேன்.
இல்ல இல்ல கமலா, நான் உன் கூட வரேன், நீ என்னைய கூட்டிட்டு போ, வேற யாரும் தேவையில்ல. நாம என்ன அப்படியா பழகிருக்கோம் கமலா, நீ நானும் ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் மாரி தானே இருக்கிறோம்.
அதுக்கு
நானும் வரேன் கமலா உன் கூட, என்ன கூட்டிட்டு போ, நான் எதுவுமே இதுக்கப்புறம் வாயே திறக்க மாட்டேன்.
சரி சரி, இதுக்கப்புறம் என்ன சூரியகாந்தி மண்டை அது இதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களை விட்டுட்டு போயிடுவேன்.
சரி கமலா, இதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் பேசவே மாட்டேன்.
சரி சரி, வாங்க போவோம்.
எப்பா போய் ஓசில கறி வாங்கின்னு வர்ற வரைக்கும் இவகிட்ட வாயே கொடுக்க கூடாது. கமலா, நான் உனக்கு ஒரு ஜோக் சொல்லிட்டா?
என்ன ஜோக்கு?
சண்டே அன்னைக்கு சண்டே போட முடியும், ஆனா மண்டே அன்னைக்கு மண்டே போட முடியுமா?
இதுக்கு தான் நான் உங்களை விட்டுட்டு போலான்னு நினைச்சேன். இந்த மாதிரி மொக்க ஜோக்கெல்லாம் போடாத, வாயை முடிக்கணும் வாங்க, சிரிப்பே வரல.
அடிப்பாவி.
ஹேய் பா பா ஹோ ஹோ, ஹேய் பா பா ஹோ ஹோ. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? பாடி பில்டர் இந்த கோழி பில்டர் கிட்ட வந்து முட்டி போடுற வேலையா ஆயிப்போச்சு. ஏய், அங்க இருக்கிற வெடக்கோழி என் கண்ணுக்கு தெரிய மாட்டேன்னு நினைச்சியா? உன்னை அப்படியே கழுத்து பிடிச்சி நசிக்கிடுவேன். யாருக்கிட்ட வந்து ஏமாத்த பாக்குற இந்த பாடி பில்டர் கிட்ட அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. Buck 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 buck.
சின்ன பண்ணாக்கா, அவர்தான் எங்க அப்பா பாடி பில்டர்.
என்னது, இவர் உங்க அப்பாவா? நல்லா கோழி பில்டர் மாதிரி இருக்கிறாரு, இவரெல்லாம் பாடி பில்டரா?
என்ன சொன்ன?
கமலா இங்க வாமா.
அப்பா பாருப்பா, நீங்க பாடி பில்டர் இல்லையா கோழி பில்டர்னு சிரிக்கிறாங்க.
ஆமா, யார் அது?
இதுதான் சின்ன பொண்ணு, நம்ம வீட்ல இருந்து ஒரு 2-3 வீடு தள்ளி இவங்க வீடு இருக்குது.
அப்படியா, சரி சரி. ஏமா சின்ன பொண்ணு, என்னம்மா அப்படி சிரிப்பு உனக்கு?
ஏன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களை பார்த்தா மிலிட்ரி மேன் மாதிரி இருக்கிறீங்க.
ஏமா மிலிட்ரி மேன் என்ன பண்ணுவாங்க? நம்ம மக்களை காப்பாத்துவாங்க. நான் என்ன பண்றேன்? இந்த கோழியெல்லாம் காப்பாத்துறேன். ரெண்டும் ஒண்ணு தானே?
ஆ ஆமா ஆமா, ரெண்டும் ஒன்று தான்.
கமலா, அடுத்த டைம் நீ தனியா கூட வா. ஆனா இந்த மாதிரி எல்லாம் யாரையும் கூப்பிடாதராத. இந்த பொண்ணுக்கு வாய் ரொம்ப அதிகம்.
ஆமா, உங்களுக்கெல்லாம் வாயே இல்லை பாரு, எனக்கு தான் ரொம்ப வாய் அதிகம்.
என்னாச்சுப்பா, என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்க?
என்னம்மா சொல்றது கமலா, இன்னைக்கு ஓவர் டென்ஷன். அது மட்டும் இல்ல, ஒரு 50 கோழி கட்டம் செத்து போய் கிடக்குது. எப்படி செத்துச்சு என்னாச்சுன்னு ஏதுமே தெரியல.
என்னப்பா சொல்றீங்க, கோழி செத்து போச்சா?
ஆமாம்மா, கோழி செத்து போய் கிடக்குது. என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. என்ன பண்றது? எங்கேயாவது வாரி போய் தான் போடணும்.
ஏப்பா வாரி போய் போடணும்? அந்த கோழி எல்லாம் எப்படியும் செத்து போன பிறகு தானே நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி கடையில வித்துடுங்க.
அப்படியெல்லாம் விற்க கூடாது மகளே. அப்படியெல்லாம் வித்தா அது ரொம்ப தப்பு. நம்ம செத்து போன கோழி, செத்து போன ஆடு மாடு எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. உயிரோட இருக்குது இல்ல, அதை வெட்டி தான் நம்ம சாப்பிடுவோம். அதுதான் உடம்புக்கு நல்லது. செத்து போன ஆடு மாடுலாம் சாப்பிட்டோன்னா அதுக்கு உடம்புக்கு முழுக்க முழுக்க கெடுதல் தான் கொடுக்கும்.
ஓஹோ நானா.
சரிப்பா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஏன்னா எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா?
என்னம்மா உதவி? என்ன பண்ணணும் சொல்லு.
ஏன்னா உங்ககிட்ட தான் 50 கோழி செத்து போச்சுல்ல, அந்த கோழியெல்லாம் எனக்கு தரீங்களா? உங்ககிட்ட எப்படி வீணா தானே கிடக்கும், தூக்கி தானே போட போறீங்க. என்கிட்ட கொடுத்தா ஒரு ஹெல்ப்பா இருக்கும்.
என்ன அந்த கோழியா? அந்த கோழியெல்லாம் சமைச்சு சாப்பிடக்கூடாதுமா, அது வேஸ்ட். வீணா போன கோழினா தூக்கி கிடாசிடணும். அதை சமைச்சு சாப்பிட்டனா பேதி கீதி ஆகும், வாந்தி எடுத்து கிடப்பீங்க.
ஏன்னா எங்களுக்கு எது வேண்டான்னு நாங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு கேட்கல. நாங்க போற வழியில நிறைய நாய்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்க வரும்போதே கடிக்க வந்துச்சு எங்களை. அதான் நாங்க போக பார்த்து அந்த நாய்ங்களுக்கெல்லாம் எடுத்து போய் போட்டோம்னா நாங்களும் நிம்மதியா வழி நடந்து போயிடுவோம்ல. அதுவும் இல்லாத அந்த நாய் எல்லாமே பாவம் ரோட்டோரத்துல கிடக்குது, சாப்பிட எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரி எதனா ஒன்று ரெண்டு போட்டாதான் அதுங்களும் சாப்பிட்டு பொழைச்சி கிழிச்சு போகும்ல.
சரி, அப்படின்னா உனக்கு ஒரு சாக்கு முட்டையில கட்டி தாரேன், நீ எடுத்துட்டு போ. தயவு செஞ்சு அதை சாப்பாட்டுல கலந்துக்காதீங்க. அந்த கோழிக்கறியை நாய்க்கு மட்டும் போடுங்க. அப்புறம் ரோட்டோரமா எதனா கிடக்குதுன்னா அதுக்கு போடுங்க, திங்கிட்டு போட்டு. நீங்கெல்லாம் சாப்பிட்றாதீங்கம்மா, பேதி வாந்தி புடுங்கி அப்புறம் சாக போறீங்க.
சரிண்ணே, நீங்க கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
இந்தாம்மா, தூக்கி தலையில வச்சுக்கோ.
ரொம்ப நன்றிண்ணே. யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு. வா சூரியகாந்தி மண்டன், நம்ம போவோம்.
அக்கா.
அட போமா, எனக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சு. வாங்க வாங்க வாங்க, கோழிக்கறி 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 வந்து வாங்குங்க. கோழிக்கறி கோழி 100, ஒரு கோழி 100. நம்ம கடையில ஒரு கோழி 100, மற்ற கடையில ஒரு கிலோ 250. சிக்கன் சிக்கன் சிக்கன், கோழிக்கறி கோழிக்கறி கோழிக்கறி.
என்னடி chinnaponnu, ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல, அதுக்குள்ள கோழி கடை போட்டுட்டு உட்காந்துட்ட.
ஆமாக்கா புஷ்பாக்கா, கையில கொஞ்சம் காசு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி போட்ட கடையெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கடை போட்ட மாதிரி இருந்துச்சு. அதான் ஒரே முட்டை இந்த கடையை போட்டு உக்காந்துக்கிட்டேன். வாங்கக்கா, சிக்கனு ஒரு கிலோ எல்லா கடையிலயும் 250 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனா நம்ம கடையில ஒரு கோழியே 100 ரூபான்னு தான் விற்கிறோம்.
என்னடி chinnaponnu சொல்ற, ஒரு கோழி 100 ரூபாய்க்கு தெரியா?
ஆமா இழுவ, ரொம்ப இழுக்காத, ஒரு கோழி 100 ரூபா தான்.
நல்லா குண்டு குண்டா பெருசு பெருசா பொந்தா கோழி மாதிரி இருக்குதே.
ஆமா நல்லமுடி, குண்டு குண்டா இருக்குது கோழிக்கறி எல்லாமே. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அங்க பாரு உங்க வீட்டுக்காரு கூடையில கவுத்து வச்ச கோழி கொஞ்சம் மாதிரி இருக்கிறாரு. இதை சாப்பிட்டாருன்னா ஒன்னும் நல்லா புசு புசுன்னு ஆயிடுவாரு பாத்துக்கோ. பாரு உங்க வீட்டுக்காரு பாவமா கிடக்குறாரு உன் பின்னாடி. வாங்கி போய் குடு வசந்தி.
எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குது. எந்த கடையில 100 ரூபாய்க்கு கறி கொடுப்பாங்க சொல்லு. நீ வாங்காத, வா வீட்டுக்கு போவோம்.
ஏங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் கொஞ்சம் வாயை முடிக்க நில்லுங்க. சரி சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு முழு கோழி தா.
வசந்தி, ஒரு கோழி வாங்கி போய் என்ன பண்ண போற? ரெண்டு கோழி சேர்த்து வாங்கிட்டு போ. அப்பதான் 2-3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா இந்த ஆஃபர் இன்னைக்கு மட்டும்தான். நாளையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 300 ரூபான்னு விற்பேன், பாத்துக்கோ.
ஏங்க பாத்தீங்களா, இந்த ஆஃபர் இன்னைக்கு மட்டும் தானா? ஒரு பெண்ணை நம்ம ஒரு 3 கோழியை சேர்த்து வாங்கி போடுவோம், ஒரு வாரம் வச்சு திங்கலாம்ல.
ஏன் வேணாண்டி, வாங்காதடி, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குது இதுல. அது சிக்கன் எல்லாம் வாங்கி போய் ஃப்ரிட்ஜில் 4-5 நாளா வச்சுன்னா கெட்டு போயிடும், ரத்தம் வாந்தி எடுத்து செத்து போடுவான் சொல்லிட்டேன் நானு.
யோ சும்மா ஐயா, உனக்கு என்ன தெரியும் சொல்லு. எல்லாரும் வாங்குறாங்கல்ல, அதே மாதிரி நாமளும் வாங்கி போய் வைப்போம். ஒரு வாரம் சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். எப்பவுமே இந்த மாதிரியெல்லாம் ஆஃபரு எப்பயாவது தான் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம அப்பப்போ வாங்கி வச்சுக்கணும்.
நான் சொல்றது எங்க கேட்க போற, எல்லாம் என் தலை எழுத்து. ச்சே.
ஏண்டி சின்ன பொண்ணு, ஒரே ஒரு முழு கோழி தரமாட்டியா?
நான் தான் சொன்னேன்ல இழுவ, 4-5 கோழியா வாங்கிட்டு போ, அப்பதான் நாள் கணக்குல வச்சு சாப்பிடலாம்.
சின்ன பொண்ணு எனக்கு சரி ஒரு 4 கோழி போடு. எனக்கு
எனக்கு குடிடி, நான் போய் குழம்பு வைக்க போறேன். இப்பதான்
சாப்பாடெல்லாம் வடிச்சு வச்சுட்டு வந்திருக்கிறேன். இதான் இந்த சிக்கனை வாங்கி போய் தான் குழம்பு வைக்க போறேன்.
எனக்கும் ஒரு 2-3 கோழியே போட்டு கொடு.
இந்தாங்க எல்லாரும் புடிச்சுக்கோங்க. எல்லாரும் வாங்கியாச்சா? வேற யாருக்குன்னா வேணும்னா சொல்லி அனுப்புங்க. இந்த ஆஃபரு இன்னைக்கு மட்டும்தான்.
சரிடி சின்ன பொண்ணு, நான் வாரேன், காசு கொடுத்துட்டேன், வாங்கி வச்சுக்கோ. பாவம் இந்த சின்ன பொண்ணு ஏன் இந்த விலைக்கு விற்கிறான்னு தெரியல. நம்ம பேசிட்ட பழகிட்டேன்னு ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம் என்னவோ. ஒரு கிலோ வெளியிலெல்லாம் ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. நம்மளுக்காக இவ குறைச்சி கொடுத்துருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணு சின்ன பொண்ணு. இன்னைக்கு செம ஜாலி. இன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிட்டு chicken biryani, chicken gravy, chicken kebab, chicken குழம்புன்னு நிறைய விதவிதமாக செஞ்சு சாப்பிட போகிறேன். வாங்குங்க நம்ம வீட்டுக்கு போய் சீக்கிரமாக எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த சின்ன பொண்ணு எவ்வளோ டைம் நம்மள ஏமாத்தினா, அதான் இந்த டைமில் நல்லா ஏமாந்தா போ அவ.
நானும் இன்னைக்கு சிக்கன் ஐட்டம்ஸ்ல நிறைய வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு சாப்பிடுவேன்.
போங்கடி போங்க. அன்னைக்கு என்ன குமுறு குமுறுன்னு அடிச்சிங்கல்ல, இன்னைக்கு நான் பாவம் இல்லை, நீங்க தான் பாவம். எப்படியோ எல்லாத்தையும் தழுத்தி உங்ககிட்ட வித்துட்டேன். இன்னைக்கு வந்த வருமானத்துல இருந்து ஒரிஜினல் கோழியை நல்லா சிக்கன் பீஸா வாங்கி வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு நான் சாப்பிட போறேன். உங்கடி போங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் இஷானிகா தென்காசிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சாரத பிரியா கன்னியாகுமரியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் புவனா, ஹாய் பிரியங்கா பூவரசம்பட்டிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hi Berlin, hi Pavithra, hi Priya, hi Hemalatha, hi Linga Vignesh திருநெல்வேலியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு பெயர் கமெண்ட்ல சொல்லணும்னா மறக்காம உங்க ஊரையும் பேரையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.
நம்ம சின்ன பொண்ணு ட்வின் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் மேலும் மேலும் வீடியோ தொடர்ந்து போட முடியும். பாய்.